அன்பார்ந்த ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய EMIS இணையதளத்தில் இந்த மாஸ் கிளீனிங் ஆக்டிவிட்டியில் எப்படி வந்து ஸ்கூல்ஸில் நடக்கக்கூடிய ஃபோட்டோஸை அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவை இந்த இதில் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா நம்மளோட EMIS இணையதளத்தில் உங்களுடைய யூசர் நேம் அண்டு பாஸ்வேர்டு அதை கொடுத்து ஃபஸ்ட்டு வந்து லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ லாகின் பண்ணதும் அதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கக்கூடிய இந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இந்த மெனுஸ் எல்லாம் ஓப்பன் ஆகும். அதில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் அப்படிங்கிற அந்த ஐக்கானை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் ஆஃப் டீட்டெயில்ஸ் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவிட்டீஸ், இந்த ஆக்டிவிட்டீஸுக்கு கீழே மாஸ் கிளீனிங் அப்படின்னு இருக்கும். இதில் தான் நம்ம வந்து அந்த ஃபோட்டோஸை வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து இப்போ வந்து இந்த மிளிரும் பள்ளி அப்படிங்கிற அந்த ஈவெண்ட்டில் நம்ம ஃபோட்டோஸை வந்து அப்லோட் பண்ண போகிறோம். பள்ளிகளை வந்து தூய்மைப்படுத்தி அந்த ஃபோட்டோஸை அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஃபோட்டோ நம்ம அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிஃபோரில் ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். அப்புறம் வந்து இன் ப்ராக்ரஸ் அந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆஃப்டர் அப்படிங்கிற மூணு ஃபோட்டோ. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிஃபோர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஸ்கூலில் வந்து அந்த க்ளீனிங் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி மேபி அந்த மரம் செடி அங்கெல்லாம் வந்து இந்த காய்ந்த இலை சரகுகள் குப்பைகள் அது இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோஸை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து க்ளீனிங் நடந்துட்டு இருக்கும் போது, அதாவது ஒர்க்கர்ஸ் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு photos in progress cleaning work நடக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு ஆஃப்டர் அப்படின்னா க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு சுத்தமாக இருக்கிற மாதிரி க்ளீனாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ. ஸோ மொத்தம் மூணு ஃபோட்டோ நம்ம ஆல்ரெடி பிஃபோரை எடுத்து வச்சுக்கணும். அதில் பிஃபோர் அப்படிங்கிற இடத்துல வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி க்ளீன் இல்லாமல் இருக்கிற மாதிரி சுத்தமாக இல்லாத இருக்கிற ஃபோட்டோ ஒன்று இதில் அப்லோட் பண்ணணும். அப்புறம் இன் ப்ராக்ரஸ் அப்படிங்கிறத க்ளீன் பண்ணிட்டு இருக்க அந்த ஒர்க்கு நடந்துட்டு இருக்கும் போது எடுத்தோம் இல்லையா, அந்த ஃபோட்டோ வந்து இதில் அப்லோட் பண்ணணும். அதன் பிறகு க்ளீனிங் எல்லாம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு சுத்தமாக இருக்கிற மாதிரியான ரொம்ப க்ளீனாக இருக்கிற மாதிரியான ஃபோட்டோவை இந்த ஆஃப்டர் அப்படிங்கிற இடத்துல அப்லோட் பண்ணணும். அதன் பிறகு கீழே வந்து ரிமார்க்ஸில் போயிட்டு கிளிக் பண்ணி சப்மிட் அப்படிங்கிறத முடிச்சிருங்க. ஸோ இதுதான் வந்து செய்யக்கூடிய ஒர்க்கு. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ தேவையோ அவர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை இது போல் அடுத்தடுத்த அப்டேட் வேணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.